ரோலிங்.
ஹாய், ஹலோ, வணக்கம். தணிகை கன்ஸ்ட்ரக்ஷன் உங்கள் மஞ்சுளா பேசுகிறேன். இப்போ நம்ம எந்த சைட்டுக்கு வந்திருக்கோன்னா, கூடுவாஞ்சேரி சைட்டுக்கு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸில் வந்து பிக்கெஸ்ட் டவுன்ஷிப்பாக வரப்போகுது. இப்போதைக்கு ஃபோர் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸில் வந்து நம்ம ஒரு சைட் சைட் ரெடி பண்ணியிருக்கோம். மிஸ்டர் அக்பர் சார் வந்து சைட் பார்க்க வந்திருக்காரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து ரெண்டு ஃப்ளாட் புக் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் டெர்மினஸ் இருக்குது. அப்புறம் கிளம்பாக்கம். நெக்ஸ்ட் இங்கே எது வரப்போகுது? என்ன சார் அது?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டர்லா வருது.
வண்டர்லா வண்டர்லா வரப்போகுது. பக்கத்தில் வந்து வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, Apollo science and arts college இருக்குது. உங்களுக்கு வந்து ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா twenty four twenty five twenty three இது ஃபீட்டில் வந்து ரோடு போட்டிருக்கோம்.
ஃபீட்டில் இருக்குது.
இருபத்தி மூணு அடி, இருபத்தி நாலு அடி, முப்பது அடி ரோடு. இங்கே பாருங்கள், சுற்றி உங்களுக்கு வீடு இருக்குது.
ஓகே.
ஒரு அருமையாக வந்து வீடெல்லாம் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி தான் நாங்கள் இந்த சைட்டை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் செவன் ஃபைவ் வருது. சீக்கிரமாக வாங்க. ஒரு மினிமம் ஃப்ளாட்ஸ் தான் இருக்குது. யாருக்கு லக் இருக்கோ அந்த ஃப்ளாட்டை நமக்கு கிடைக்கும். வந்து புக் பண்ணிக்கோங்க. லோன் பண்ணி தரோம். லோன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து லோன் பண்ணி தரோம். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி தரோம். அஹ் தணிகை கன்ஸ்ட்ரக்ஷன் கிட்டத்தட்ட முப்பத்தேழு வருஷமாக மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு வராங்க. ஒரு அருமையான சைட்டு. இங்கே வந்து ஏரியாவில் சரி, டாக்குமெண்ட் சரி இருக்காது. பட் நம்ம கிட்ட வந்து டாக்குமெண்ட் ரொம்ப கிளியராக இருக்கும். ரொம்ப செக் பண்ணி தான் நாங்கள் எடுப்போம். நீங்கள் ஒரு ஃப்ளாட்டு வாங்கவே நீங்கள் யோசிக்கிறீங்க. நாங்கள் இவ்வளோ பெரிய எழுபத்தஞ்சு ஏக்கர் கிட்ட நாங்கள் வாங்குறோன்னா நாங்கள் எத்தனை முறை செக் பண்ணுவோம்னு பார்த்துக்கோங்க. ஸோ அருமையான சைட்டு, ஒரு நம்பிக்கையான நிறுவனம். உங்களுக்காகவே நாங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சி ஒரு பொக்கிஷமாக கொண்டு வந்திருக்கோம். வாங்க, சீக்கிரமாக சைட்டை வந்து புக் பண்ணுங்க.
நன்றி மேடம்.
நன்றி, thank you.